Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இந்த சொந்த காசுலே காசுலேயே சூனியம் வைக்கிறதா ஒரு பழமொழி பிரபலமாக சொல்லிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்டான்னு சொல்லிட்டு. சமீபத்தில் நடந்த ஒரு பெரிய நிகழ்வு அது மாதிரி. அதை பற்றி தான் நம்ம இப்போ இன்னைக்கு நம்ம பேசலான்னு இருக்கேன். குறிப்பாக எது அப்படின்னா, Kalaignar100 அப்படின்னு சொல்லி திரைத்துறை சார்பாக, Tamil திரைப்பட துறை சார்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் விரும்பினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து. சரி, அது யாருக்கு பேரில்? அவங்க அப்பா பேரில். அதான் எல்லாம் செலவச்சாலே எங்கள் அப்பாவுக்கு தான் வைக்கணும், அதுக்கு விழா எடுத்தாலே எங்கள் அப்பாவுக்கு பேர் தான், எங்கள் அப்பாவுக்கு தான் விழா எடுக்கணும், அது வேற எங்கேயாவது பேர் வச்சாலும் எங்கள் அப்பாவுக்கு பேரை தான் வச்சா வைக்கணும், இந்த நினைவு சின்னங்கள் வச்சா கூட எங்கள் அப்பா எழுதின பேனாவுக்கு தான் நினைவு சின்னம் வைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு கூடுகெட்ட ஒரு ஆட்சியை நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறோம். அதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல் ஆட்சி. இதுக்கு சீக்கிரம் கிட்ட கூட்டி இதுக்கு வந்து பாடம் கட்டுவாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் இந்த கோமாளித்தனமாக நடந்த இந்த இந்த Kalaignar100ங்கன்ற பேரில் வச்சிருந்த இந்த விழாவை பற்றி நம்ம ரெண்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் உள்ள சில தகவல்களை நான் உங்களுக்கு சொன்னால் அது உங்களுக்கு வந்து புரிதலுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். முக்கியமாக இந்த விழாவில் வந்து எல்லா துறை கிட்டத்தட்ட Tamil திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து பெப்சின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது ஒரு சுப்ரீம் கோர்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்க, ஒரு தலைமை மாதிரியான ஒரு அமைப்பு அது. அந்த அமைப்புக்கு கீழே ஒரு இருபத்தி நாலு சங்கங்கள் வருது. திரைப்படை த தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட இருபத்தி நாலு அமைப்புகள், சங்கங்கள் அதில் வருது. இதனுடைய கூட்டமைப்பு தான் பெப்சி. இந்த இருபத்தி நாலு அமைப்புகளுக்கும் வெளியே இன்னும் ஒரு ரெண்டு சங்கங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒன்று நடிகர் சங்கம், இன்னும் ஒன்று திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம். ஏன்னா அது முதலாளிகள் சம்பந்தப்பட்டதுங்கிறனால அது இந்த தொழிலாளிகளுக்கு உள்ள அது வரல. நடிகர் சங்கமும் அதுக்கு வெளியே இருக்கு. இந்த துணை நடிகர்கள், அப்புறம் வந்து இந்த டான்சரு, அப்புறம் வந்து இந்த இசையமைப்பாளர், அப்புறம் இசை இசை கோர்க்கக்கூடியவங்க, அப்புறம் makeup man, lightman, crane operator, இயக்குனர்கள், எங்கள் சங்கம் இயக்குனர்கள் சங்கம், இது மாதிரியான சங்கங்கள் இருபத்தி நாலு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து இருக்கு. இப்போ இந்த பெப்சி, அதாவது இந்த இருபத்தி நாலு சங்கங்களுடைய கூட்டமைப்பு, இருபத்தி நாலு சங்கங்களும் சேர்ந்து, இதுக்கு மேல அந்த தயாரிப்பாளர் சங்கம், அதுக்கு மேல நடிகர் சங்கம், எல்லா சங்கங்களும் சேர்ந்து Tamil திரைப்படத்துறையின் ஒட்டுமொத்த அமைப்புகளும் சேர்ந்து ஒரு விழா எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுல தொழிலாளிகள் மட்டும் எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தையாயிரம் பேர் இருக்காங்க, இதை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள். இது கூட இன்னும் ஒன்று ரெண்டு சங்கங்கள் இருக்கு. என்னென்னா, இந்த விநியோகஸ்தர்கள் சங்கம், டிஸ்ட்ரிபியூட்டர், அதான் விநியோகஸ்தர்கள் சங்கம், திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கம்லாம் வேற இருக்குது. இதுல இதுல நீங்க திரைத்துறையை சார்ந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரத்துக்கு மேல தொழிலாளர்கள் இல்லை ஈடு ஒவ்வொரு சங்கத்திலையும் உறுப்பினர். இப்போ இந்த நடி ச தயாரிப்பாளர் சங்கத்தை பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு பத்து இருபதாயிரத்துக்கு மேலே இருப்பாங்க உறுப்பினர்களாக, இருபதாயிரத்தை தாண்டி இருக்கும். அதுலேயும் வந்து திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமே ஒரு சங்கம் கிடையாது. Tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் மட்டுமே எப்படி ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே உறுப்பினர் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி வந்து கில்டுன்னு ஒரு தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. அந்த அதில் சின்ன திரை பெரிய திரை சேர்ந்து த சவுத் இந்தியா முழுக்க அது அதில் உறுப்பினராக இருப்பாங்க. அதில் வந்து முப்பதாயிரத்துக்கு மேலே ஏதோ போயிட்டாங்க. இது போக வந்து சிறு முதலீட்டாளர்கள் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. அதுலேயும் எப்படி பார்த்தாலும் ஆயிரத்துக்கு மேலே தான் இருப்பாங்க. இப்போ இந்த இதில் உறுப்பினர்கள்னு இந்த தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்களை மட்டுமே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி வந்து இந்த ச நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, தொழிலாளிகள் சங்கம், தொழிலாளர்கள் சங்கம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, டைரக்டர், கேமராமேனு, மியூசிக் டைரக்டர், அது இது இந்த அமைப்புகள் எல்லா சங்கங்களையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாற்பத்தையாயிரம் பேர் வரும். பெப்சியில் ஒரு நாற்பது நாற்பத்தையாயிரம் பேர் வரைக்கும் உறுப்பினர்கள் கணக்கில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக வந்து நடிகர்கள் சங்கம் இருக்குது. நடிகர்கள் சங்கத்தில் வந்து இந்த அமைச்சூர் நடிகர்கள் எல்லாம் கூட உள்ள வருவாங்க, நாடக கலைஞர்கள் அது அவங்களெல்லாம் கூட வருவாங்க. இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எப்படின்னு ஒரு அறுபது எழுபதாயிரம் பேர் இதில் உறுப்பினராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ஐம்பதாயிரம் பேருக்கு இருக்கையை போட்டு வச்சாங்க. எங்க இந்த கருணாநிதியினுடைய இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுற விதமாக வந்து வச்சாங்க. ஒரு ஐம்பதாயிரம் இருக்கையெல்லாம் போட்டு எடுத்து வச்சு அழகுபடுத்தினாங்க. ஆனால் அதில் வந்து கலந்துக்கிட்டவங்க என்னமோ ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் கூட இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளவு சேரும் காலி. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மேடையில் வந்து கருணாநிதியை பிரமாதமாக பேசும்போது முன்னாடி அவ்வளவும் திறந்து கிடந்துச்சு. அதனுடைய வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோக்களையும் பார்த்துருப்பீங்க. எல்லாம் வெள்ளச்சேராவே கிடந்துச்சு, பிளாஸ்டிக் சேரு, ஆட்கள் இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் இருந்தாங்க. அதாவது ஆயிரக்கணக்கில் தான் இருந்திருப்பாங்க. ஆனாலும் ஒரு அதிகபட்சமாக ஒரு மூவாயிரம் நாலாயிரம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஐம்பதாயிரம் பேருக்கு இவங்க இவ்வளோ தான் வந்திருக்காங்கன்னா திரைத்துறையை சார்ந்தவர்களே இதில் வரல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ரசிகர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இல்லை ரஜினி ரசிகர்கள், அப்புறம் வந்து திரைத்துறை தானே எல்லாரும் அங்கே யார் வந்தால் வரலாங்கிறது வந்த பிறகு தான் தெரியும். அப்போ அதுக்கு முன்னாடி விஜய் ரசிகர், அஜித் ரசிகர், அப்புறம் ரஜினி ரசிகர், கமல் ரசிகர், அப்புறம் விஜய் சேதுபதி ரசிகர், அப்புறம் சில சிவகார்த்திகேயன் ரசிகர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எக்கு தப்பா ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் வரும்னு வச்சுருங்களா ரசிகர் பட்டாளம். இவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் யாரும் வரல. இது யாருக்காக வேண்டி எடுத்தாங்க? கருணாநிதிக்காக. யாரால் எடுக்கப்பட்டது? முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதாவது கருணாநிதியுடைய மகனால் எடுக்கப்பட்டது. இதுக்கு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து வரணும்னு சொல்லி உருட்டி மிரட்டி எல்லாத்துக்கும் கேன்வாஸ் பண்ணி எல்லாத்துக்கும் முழு மூச்சா இறங்கி வேலை செய்தது யாரு?
உதயநிதி ஸ்டாலின் ஓங்கோல் இளவரசர், சரிங்களா? இப்படியெல்லாம் செய்த பிறகும் திமுக காரன் கூட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வராத அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு நிகழ்ச்சியாக இது இருந்தது. அதாவது மிகப்பெரிய அவமானம்னு சொல்லலாம். யாருக்கு? கருணாநிதிக்கும் அவமானம். செத்து போன ஆளுக்கு மேலேயும் ஒரு அவருக்கு பேர்ல நடத்துறேன்னு சொல்லி அவருக்கு இவ்வளவுதாங்க மக்களுடைய ஆதரவு இருக்குங்க மாதிரி பட்டவர்த்தனமா மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு தெரிகிற விதமாக இது அமைஞ்சு போச்சுது. அந்த வகையில கருணாநிதிக்கு ஒரு பெரிய அவமானம். முதலமைச்சராக இருக்கக்கூடிய என் தலைமையில நடக்கக்கூடிய, என் முன்னிலையில நடக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சி இது அப்படிங்கிற அடிப்படையில மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்ட இந்த விழாவில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய அசிங்கம், மிகப்பெரிய அவமானம். அதுக்கு அடுத்து இளைய இளைய தலை தான் அதுக்கு அடுத்த வம்சம், அதாவது கருணாநிதியினுடைய மூன்றாம் தலைமுறை உதயநிதி ஓங்கோல் இளவரசர் இருக்கார, உதவாக்கரை இளவரசர் உதயநிதி ஸ்டாலின், அவர் தான் இதுக்கு அவ்வளோத்துக்கும் முழு மூச்சா ஏற்பாடாகி எல்லாம் பண்ணிட்டு நடந்தாரு. கடைசியில் அவருக்கும் மிகப்பெரிய ஒரு அசிங்கம், ஒரு அவமானம். இந்த குடும்பத்துக்கு நீங்க என்ன அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் ம் அப்படி தொடச்சிட்டு போயிடுவாங்க, அதில் கவலை கிடையாது. நாம சில விஷயத்த புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, கருணாநிதியும் ஒரு செல்லா காசு தான், உங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லைங்கிறத மக்கள் புரிய வச்சுட்டாங்க. அதே மாதிரி மு க ஸ்டாலினும் எவனும் மதிக்கலை, திமுக காரனையும் மதிக்கலை, ஒரு பய கூட அங்கே வரலைங்கிறதையும் நீங்கள் ரூபாயை கொடுத்து கூட்டிகிட்டு வந்தால் கூட இப்போ வரக்கு தயார் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்த்துக்க முடியும். அதே மாதிரி நடிகர்கள், அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு அதை விட கேவலம், நாலு பேரு கூட அவருக்கு பின்னாடி வர்றதுக்கு தயாரா இல்லைங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இன்னொரு பக்கம் ரஜினியை நம்பி இப்போ யாரும் வரல. ஆனா ஒரு ஆடியோ லான்ச் வச்சாங்கன்னா அதுல வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் சர்வசாதாரணமா கூடிடுவாங்க. அதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த ஆடியோ லான்ச்சை வ ஆடியோ லான்ச்சில் கலந்து கொள்றதுக்கு தயாரா இருக்காங்க, அவரை பார்க்கறதுக்கு தயாரா இருக்காங்க, ரஜினியுடைய நடிப்பை பார்க்கறதுக்கு தயாரா இருக்காங்க, தியேட்டர்ல போய் டிக்கெட் எடுத்து படம் பார்க்கலாம் தயாரா இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி இந்த கூறு கெட்டவங்களுக்காக விழாவுக்கு நீ வான்னு சொல்லி எங்களை கூப்பிட்டா நான் வரமாட்டேங்கிறதுல தெளிவா இருக்காங்க. அதை விட முக்கியம் என்னன்னா, விஜய் வந்து சுத்தமா அந்த இதே புறக்கணிச்சுட்டு வெளியே போயிட்டார். அஜித் வழ வழக்கம் போல அவர் வரமாட்டார். அப்படி வந்தாலும் எங்களை ஏன் கூப்பிட்டீங்கன்னு திட்ட தான் செய்வார். விருப்பப்பட்டு வர்றவங்க வராங்க, நீங்க ஏன் கட்டாயப்படுத்துங்கன்னு ஏற்கனவே ஒரு கருணாநிதிக்கு பாராட்டு விழாவில் அந்த மாதிரி பேசி அந்த வீடியோ இன்னைக்கு வரைக்கும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதனால அது ஒரு பக்கம் அங்கே இருக்கு. அப்போ நடிகர்கள் வந்து கூப்பிட்டு வர வச்சா கூட ரசிகர்களா இருந்தா இருந்தால் கூட இது மாதிரியான இந்த கேடுகெட்ட ஜென்மங்களுக்கு நீங்க வந்து அந்த விழா அந்த விழா இந்த விழா பாராட்டு விழான்னு வைக்கக்கூடிய எந்த விழாவா இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் நாங்க ஆளு கிடையாது, நாங்க வரமாட்டோங்கிறதுல ரசிகர்கள் த தெளிவா இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் திமுக தொண்டர்கள், ஆதரவாளர்கள் அவங்களும் கூட இது தேவையில்லாத ஆணி அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. கருணாநிதியும் தேவையில்லை, மு க ஸ்டாலினும் தேவையில்லை, இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலினும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்மானமா திமுக காரங்களே இருக்காங்க. ஏன்னா சென்னையில நீங்க வந்து எத்தனை எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா இருபது எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதுல வேளச்சேரி எம்எல்ஏ ஹசன் மௌலானா அவரை தவிர பாக்கி பத்தொன்பது பேரும் திமுக எம்எல்ஏக்கள். இந்த பத்தொன்பது எம்எல்ஏக்களும் ஆளுக்கு ஆயிரம் பேரை கூட்டிட்டு வந்திருந்தாங்கன்னா அந்த ஸ்டேடியத்தை அந்த மைதானத்துல வந்து ஆஹ் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் பேர் வந்திருக்க முடியும். மேயர், சென்னை மேயர் நீங்க தான் வச்சிருக்கீங்க. அந்த மேயர் ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டிட்டு வந்தா அங்க பாதி இடம் அதே ஃபில்லப் ஆயிரும். அதுவே சென்னை மாநகர்ல இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இருநூறு கவுன்சிலர்கள் உண்டு. அதுல கிட்டத்தட்ட நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, நூத்தி எண்பது, நூத்தி எண்பத்தஞ்சுக்கு மேல இருக்கக்கூடியது திமுக தான் இருக்கு. இதெல்லாம் திமுக கூட்டணி சேர்ந்து இருக்குன்னு வச்சு நூத்தி எழுபத்தஞ்சுன்னு கூட வச்சுடுங்க சார். நூத்தி எழுபத்தஞ்சு கவுன்சிலர்கள் ஆளுக்கு ஆயிரம்னா என்ன ஆச்சு நினைச்சு பாருங்க. நூத்தி எழுபத்தஞ்சு இன்று ஆயிரம், அப்ப என்ன ஆகும் பாருங்க. அப்ப அது ஒரு பெரிய நம்பர் ஆயிரும். அந்த ஏரியா பக்கமே நம்ம போக முடியாம ஆயிரும். அந்த அளவுக்கு கூட்டல் நெரிசடியா இருக்கும், நெருக்கடியா இருக்கும். நான் இப்ப சொன்னவங்க எல்லாம் முதல்ல வந்தாங்களான்னு தெரியல. நூத்தி எழுபத்தஞ்சு கவுன்சிலர்கள், மேயர், அப்புறம் வந்து இந்த பத்தொன்பது எம்எல்ஏக்கள், அப்புறம் வந்து சென்னையில உள்ள அமைச்சர், முதலமைச்சர் உள்பட சென்னையில உள்ளவர் தான் அவரு. இன்னொன்னு சேகர் பாபு, இந்த எல்லூரியா பாபு இருக்காரு. இவர் நினைச்சாலே ஒரு பத்து ஐம்பதாயிரம் பேரை திரட்டிட்டு வர முடியும், காசு கொடுத்து கூட்டிட்டு வர முடியும். ஆனாலும் கூட இவர்களால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னா மக்கள் மத்திய மன்றத்துல மிகப்பெரிய அளவுல அதிருப்தியில இருக்காங்க. திமுக ஆளுங்கட்சி அதிருப்தியில இருந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அதிருப்தியில இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கலாம். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நடிகர்கள் நீங்க நடிக்கிற வேலையை மட்டும் புடுங்குங்க, அந்த ஆணியை மட்டும் புடுங்குங்க, வேற எந்த நாட்டையும் நீங்க கலத்த வேண்டாம். அப்படி நீங்க ஏதாவது செய்தீங்கன்னா நாங்க அதுக்கு ஆளு கிடையாது, நாங்க உங்களை ஆதரிக்க மாட்டோங்கிறத பட்டவர்த்தனமா இந்த இடத்துல வந்து மக்கள் பதிவு பண்ணிட்டாங்க, ரசிகர்கள் பதிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் நாம இந்த இடத்துல தெளிவா எடுத்துக்கலாம். திமுகவை கூட திமுக திமுக கட்சியை திமுக தொண்டர்களே நிராகரிச்சுட்டாங்கன்னு எடுத்துக்கலாம், நடிகர்களை ரசிகர்களே நிராகரிச்சுக்கிட்டான்னு எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த திராவிடியா மாடல் அரசாங்க தமிழர்கள் நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிறத இந்த விஷயத்தின் மூலமாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இதுல இருந்து இந்த திசை திருப்பி விடுறதுக்கு ஒரு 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 குறுக்கு சால் ஓட்டி ஒரு இதை பார்த்தாங்க. என்னன்னா, விஜய் சேதுபதி இறக்கி விட்டு அந்த அது ஒரு போக்கத்தாள் அவரு, அவரை இறக்கி விட்டு அவர் தேச துரோக கும்பலை சேர்ந்தவர். அதனால அவரை வச்சு நம்ம வந்து ஹிந்தி தெரியாது போடாடி பழையபடி அதை ஒரு பில்டப் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆஹ் இந்தியை த திணிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு பழையபடி ஒரு கம்பு சுத்த ஆரம்பிச்சு அவர் ஒண்ணு பேசி பார்த்தாரு. எவனுமே தீண்டலை, அதை கண்டுக்கவே இல்லை. இந்த வழக்கம் போல மடை மாத்தி விடுற வேலையை அந்த திமுக நல்லா செய்வாங்க. அந்த பித்தலாட்டத்தையும் யாரும் கண்டுக்கல. மொத்தத்துல திமுகவுக்கு தமிழர்கள் சங்கு ஊதுறதுக்கு தயாராயிட்டங்கிறத இந்த நிகழ்வு மூலமாக நாம புரிஞ்சுக்கிடலாம். ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க உங்க அப்பா பேரு, பாட்டி பேரு, அஞ்சிகம் அஞ்சிகம் அம்மையார் பேருந்து நிலையமா இங்க செஞ்சில வச்சிருக்காங்க. செஞ்சு கோட்டையெல்லாம் காப்பாத்துனது இந்த அம்மா தானே. இது மாதிரி வச்சிருக்காங்க. இதை எதுவுமே மக்கள் ரசிக்கலைங்கிறத நாம வந்து தெளிவாக புரிந்துக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.